மாதம்பட்டியில் ஓர் அற்புதம். Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey அவர்கள். வணக்கம் சார். அண்மையில் சர்ச்சையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து I'm sorry Ayyappa அப்படிங்கிற பாடல் வரி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக தமிழ்நாட்டில் மாறி இருக்கு. ஒரு பக்கம் ஆதரவாகவும் இன்னொரு பக்கம் இது வந்து எதிராகவும் வந்து கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. நீங்களும் கேட்டிருப்பீங்க அந்த பாடல், கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் அந்த பாடல் இருக்கு. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அந்த மாதிரி பாட்டுக்கெல்லாம் 4 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு பாக்கியம் கிடைக்கல. அது சர்ச்சையான பிறகு நான் கவனிச்சிருக்க விஷயங்கள் தான். சில விஷயங்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும் நான் நினைக்கிறேன். பட் வந்து ஊடகங்கள் அது வந்து பெரிய முக்கியத்துவம் பெறும்போது அது புறக்கணிக்க முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளுது. அண்டு அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவமும் சேர்ந்து கிடைச்சிது. Which I don't agree. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பட் இதை மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க உள்நோக்கத்தில் தான் செய்கிறாங்க. வெறும் பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காகவும் கடவுள் மறுப்பு அப்படிங்கிறத கடவுள் வெறுப்பு அப்படின்னு கொண்டு வரக்கு பார்க்குறாங்க. ஏதோ இந்து மதம் வந்து பெண்களுக்கு எதிரானது அப்படிங்கிற போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. சுற்றி முற்றி உலகத்தில் எதையுமே பார்க்க தயாராக இல்லை, கண்களை திறக்க தயாராக இல்லை. அவங்க வந்து இது வரைக்கும் ஒரே ஒரு மதமாவது வந்து பெண்களுக்கு இந்து மதம் போல் முக்கியத்துவம் கொடுக்குதா அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க பதில் தேடினா போதும். நான் எந்த மதத்தை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பல. அவங்க இந்த பேசுகிறவங்க I am sorry Ayyappa அப்படிங்கிறவங்க வந்து இன்னொரு மதங்களில் பார்த்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா I am very proud Ayyappa அப்படின்னு மாற்றி.
இந்து மதங்கள் பெண்களை எப்படி மதிக்குது அப்படிங்கிறத மக்கள் எல்லாரும் பார்க்குறாங்க, பெண்கள் எல்லாரும் பார்க்குறாங்க.
உமையொரு பாகன் அப்படின்னு எங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. உமையொரு பாகன் அப்படின்னா உமையாள் அந்த அம்பாள் பார்வதி வந்து பாதி உடம்பு அப்படியே மேலே தலையிலேருந்து கால் வரைக்கும் பாதி, உமை ஒரு பாகன்னு பேர். லக்ஷ்மி நாராயணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய பக்தர்கள் எல்லாருமே ராதே கிருஷ்ணா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வெறும் கிருஷ்ணா சொல்லுவாங்க, ராதே கிருஷ்ணா சொல்லுவாங்க. சீதாராமன் ஆண்களுக்கே பேர் வைப்பாங்க. சாதாராமன் வந்து பத்தாது, சீதாவுடைய ராமன் இருந்தால் தான் விசேஷம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தாயார் இல்லாமல் பெருமாளே பிடிக்க முடியாதும்பாங்க. இது வந்து எங்கள் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உள்ள அடிப்படை விஷயம். குருநாதர் பிறகு தாயார், கடைசியில் தான் பெருமாளை போக முடியும். இப்போ தாயார் இல்லாமல் நீங்கள் கல்யாணங்களில் பாணி கிரகம்னு சொல்லக்கூடிய இந்த பெண்ணை வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து பெண்ணுடைய கையும் சேர்ந்து இருந்தால் தான் செல்லும், ஆம்பளை மட்டும் கொடுக்க முடியாது. யாகங்கள் ஹோமங்கள் பண்ணும்போது கிரகஸ்தனால குடும்பஸ்தனால மனைவியோடு இருக்கிறவாள் தான் பண்ண முடியும். மனைவி இல்லாமல் கல்யாணம் பண்ணவங்க, கல்யாணம் பண்ணாதவங்க, டைவர்ஸ் பண்ணவங்க, கணவன் மனைவி இழந்தவங்க அவங்க பண்ண முடியாது. இப்படி நிறைய நான் சொல்றது என்ன, இன்னைக்கு வந்துச்சுன்னா நீங்கள் திருப்பி பெரியார் தான் வந்து கொண்டு வந்தாலும் சொல்லிருக்கீங்கிறக்காக நான் இந்த பழைய விஷயங்கள்லாம் சொல்றேன். இப்போ நான் ஏன் சடங்குகளை எடுக்கிறேன் அப்படின்னா, பெரியார் இதுக்கெல்லாம் மறுத்தவர் சரிங்களா? பெரியார் வந்தப்பறம் தான் எங்களுக்குலாம் I'm sorry ஐயப்பாலாம் சொல்ல முடிஞ்சு நீங்கள் சொல்லிங்கிறதுனால தான் சடங்குகளில் இருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை பெண்கள் இல்லாமல் பண்ண முடியாதுங்கிறத நான் சொல்றேன்.
இல்லை, இப்போ I'm sorry Ayyappa நான் உள்ளே வந்தால் என்னப்பா அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு?
அதை மாதிரி மற்ற மதங்களையும் சொல்லுங்க, உங்களுடைய நோக்கம் எங்களுக்கு என்னன்னு புரியும்னு சொல்லுங்க. நீங்கள் பெண்கள் விடுதலைக்காக போராடுறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பெண்கள் உள்ள விட மாட்டாங்கன்றீங்க. கிடையாதுன்னு நான் சொல்றேன். அதே ஐயப்பன் கோயில் சென்னையில், நீங்கள் சென்னையில் இருக்கிறனால சொல்றேன், சென்னையில் 3 இடங்கள். அண்ணா நகரில் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குது, இங்கே நுங்கம்பாக்கத்தில் பிரிட்ஜு கீழே ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குது, ராஜாண்ணாமலைபுரத்தில் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குது. இந்த 3 ஐயப்பன் கோயிலில் பெண்களுக்கு ஏதாவது தடை இருக்குதான்னு கேளு. சரிங்களா? ஐயப்பன் தானே பிரச்சனை உங்களுக்கு. வந்து சபரிமலை ஐயப்பன், I'm sorry Ayyappa தானே சொன்னீங்க, I'm sorry Sabarimala ஐயப்பான்னு சொல்லல. அப்போ அதே ஐயப்பன் கோயிலில் சென்னையில் நீங்கள் நானும் எல்லா பெண்களும் எல்லா வயதுடைய பெண்களும் போகிறதுக்கான வாய்ப்பு அங்கே இருக்குது. ரைட். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, திரு சேகர் பாபு அவருடைய மனைவி அங்கே வந்து இதே ஐயப்பன் கோயில் சபரிமலை ஐயப்பன் கோயிலை பூஜை பண்ணுது. திருமதி வானதி சீனிவாசன் சபரிமலை ஐயப்பன் கோயிலை பூஜை பண்ணுது. என்ன கணக்கு? அவங்க எப்படி போனாங்க? அப்போ பெண்களுக்கு என்ன தடை இல்லை? அப்போ குறிப்பிட்ட வயது உடையவர்கள் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அதுவும் சபரிமலைக்கு மட்டும்தான், எல்லா மலைக்கும் கிடையாது, எல்லா ஐயப்பனுக்கும் கிடையாது. புரியுங்களா? இந்த ஐயப்பன் கோயிலும் ஆகம விதிப்படி அமைக்கப்பட்ட கோயில் தான். அந்த ஐயப்பன் நைஷ்டிக பிரம்மச்சாரி அப்படிங்கிறனால சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ரொம்ப பெரிய அளவு தெளிவுபடுத்தி அந்த ஊர் பெண்களை நீ நல்லா பார்க்கணும். இதற்கு முன்னாடி ஒரு பெண் வந்து பயங்கரமான புரட்சிலாம் பண்ணாங்க. ஆனால் போகிறேன்னு ஒத்த அவங்க எல்லாம் யாருன்னு பிறகு வந்து அம்பலமாச்சு. புரியுங்களா? உள்நோக்கத்தோடு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் அல்லது மாற்று மதத்தை சேர்ந்த அல்லது கடவுள் வெறுப்பு கொண்டிருக்கக்கூடிய கடவுள் மறுப்பாளர்கள் பிரச்சனை கிடையாது. இந்த கடவுள் வெறுப்பாளர்கள் தான் பிரச்சனை. கடவுள் நீங்க மறுத்தீங்கன்னா எனக்கு நான் வந்து உங்களை கன்வின்ஸ் பண்றேன், நான் கடவுள் இல்லைன்னு சொல்றேன் சார், பிரச்சனையே கிடையாது. பெரியார் சொன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது. அவர் இந்து மத கடவுளை மட்டும் தான் குறிப்பது, கடவுள் மறுப்பல்ல கடவுள் வெறுப்புன்னு நான் சொல்றேன். புரியுங்களா? நீங்க எல்லா மதத்தையும் பேசுங்க. நீங்க வீரமணி அவர்கள் பேட்டி நீங்க கட்டாயம் பார்த்துருப்பீங்க, நான் எடுத்த பேட்டி. அவர் இன்னொரு மதத்தை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லவே மாட்டேன் கடைசி வரைக்கும். அவ்வளவுதான் இவர்களுடைய கடவுள் மறுப்பெல்லாம். இவர்கள் இந்து மத வெறுப்பை கடவுள் மறுப்பு என்று ஏமாற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தான் அந்த அம்மாவும் செஞ்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ இந்த பாடலை வந்து உருவாக்கத்துக்கு காரணமாக இருந்தது வந்து நீலம் பண்பாட்டு மையம். அவங்க தான் வந்து இதை உருவாக்குறாங்க. அவங்களுடைய அந்த அமைப்பாக இருக்கக்கூடிய அந்த கேஷ்லெஸ் கலெக்டிவ் அப்படிங்கிறவங்க தான் பாடல் வரிகளையும் பாடினது வந்து இசைவாணி. நாங்கள் எந்த ஒரு காரணத்துக்காக இதை பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அவங்க ஒரு விளக்கமாக கொடுக்குறாங்க. 2018 இந்த சபரிமலை இஷ்யூ வருது. அந்த காலகட்டத்தில் உச்சநீதிமன்றமே சொல்லுது கோயிலுக்கு போகலாம் பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த காலகட்டத்தில் இந்த ஒரு விஷயம் வந்து உருவாக்கப்படுது. அதை வந்து பல்வேறு மேடைகளில் பாடியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
நான் உங்களுக்கு தான் தெளிவாக சொன்னேன், எந்த மதத்தில் எப்படி வழிபடணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. அது அந்தந்த மதம் தான் அதை வந்து பண்ணிக்க முடியும், இன்னொருத்தர் பண்ண முடியாது. நீங்கள் நாளைக்கு ஒரு புது மதத்தை உருவாக்க முடியும், நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. புரியுங்களா? Supreme court even Supreme Court is not higher than the constitution. Supreme கோர்ட்டுங்கிறதே கூட கான்ஸ்டிடியூஷனுடைய கஸ்டோடியன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் தான் சுப்ரீம் கோர்ட். புரியுங்களா? சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுவாங்கன்னா கஸ்டோடியன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு அர்த்தம்னா கான்ஸ்டிடியூஷன் சொல்லப்பட்டிருக்கிறத நான் வரையறுக்கிறேன். அப்போ அதுக்கு வந்து ஒரு மத சுதந்திரம்னு பேர். அப்போ ஒவ்வொரு மதமும் எப்படி தங்களுடைய வழிபாட்டை வச்சுக்கிறோம் அப்படி பண்ணி நீங்கள் நாளைக்கு ஒன்று பண்ணீங்க, யாருக்கு சிவசங்கர பாபா ஒன்று பண்ணிட்டாரு, யாகவா முனிவர் ஒன்று பண்ணிட்டார், யாருமே கேட்கலையே. யாகவா முனிவர் கடவுள்னு சொல்லிக்கிட்டார். சரிங்களா? சிவசங்கர பாபா கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கார், கல்கி வந்து பகவான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கார். நீங்க தான் சண்டைக்கு போனீங்களா? ஏற்கிறவங்க போறாங்க, ஏற்காதவங்க அடுத்த வைப்பாங்க. நான் இந்த 3 பேரையும் ஒரு நாள் கூட பார்த்தது இல்லை, நான் மாட்டி என் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். புரியுங்களா? அப்போ நான் கடவுள் நம்பிக்கையாளன். ஆனால் இவர்கள் 3 பேரும் சந்திச்சதே கிடையாது. நீங்கள் கடவுள் மறுப்பாளர், சோ யாரோ ஒருத்தர் கடவுள், நீங்க போகாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்ப நான் என்னுடைய வழிபாடு எப்படி தலையிடுறீங்கன்னு நான் கேட்கிறேன். அதுதான் எனக்கு பிரச்சனை. அந்த மதம், அந்த கோவில், அந்த பர்டிகுலர் சந்நிதி வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அது வந்து அந்த கோயிலுடைய ஆகம விதிப்படி இருக்கு. நம்ம சாதாரண ஏற்காடுல பார்த்துருங்க, உசிலம்பட்டியில் பாருங்க, பல இடங்களில் ஆண்கள் மட்டுமே வழிபடக்கூடிய விஷயம், பெண்கள் மட்டுமே வழிபடக்கூடிய விஷயம், பௌர்ணமிக்கு மட்டுமே வழிபட. நீங்க இந்த சண்டை கொடுங்களா? பௌர்ணமி மட்டும் ஏன் ஆண்களா போறீங்க, ஏன் பெண்களா போறீங்கன்னு? பகவதி அம்மன் கோயில் இருக்கு, அதே கேரளாவில் இருக்குது, ஆராட்டு பகவதி அம்மன் கோயில் இருக்கு. அங்க வந்து பெண்கள் பூரா பண்றாங்க, யாருமே கேட்க மாட்டேன்றீங்க.
உங்களுக்கு புரியலையே. அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து பெண்கள் விடுதலை இல்லை, பெண்களை கோயில், உங்களுக்கு சாமியை விமர்சனம் பண்ணோம்.
இல்ல இப்போ அவங்க என்ன
அது வந்து ஹிந்து சாமின்னா கொஞ்சம் இழிச்சவாய் சாமி, அதை வந்து இன்னும் ஏறி பேசிலாம் யாரும் கேட்க மாட்டாங்க, கேட்க நாதி கிடையாது. அதுதான் உங்க நோக்கம். அதன் மூலமாக நீங்க சொன்ன எல்லா பேர்களுக்கும் ஒரு பிரபலம் தேடிக்கிறது, வேற ஒண்ணுமே கிடையாது. அவர்கள் கேஸ்லெஸ் சொசைட்டி தான் அவங்களோட நோக்கமா இருந்தால் அவர்கள் செய்ய வேண்டிய வேலை வேற. புரியுதுங்களா? ஒரு பட்டியலத்தை வந்து திராவிடர் கழக தலைவராக முடியுமான்னு கேளு. திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான போஸ்ட்ல ஒரு பட்டியலில் வந்திருக்காங்க, திமுக வந்திருக்காருங்க, அதிமுக வந்திருக்காருங்க, தேமுதிக வந்திருக்காங்க. எந்த திராவிட இயக்கம்னு சொல்லக்கூடிய கழகங்கள் எந்த ஒரு இயக்கத்திலையா திராவிட இயக்கத்தில் வந்து அவங்க எல்லாம் திராவிட இயக்க தூண்கள் தானே எல்லாம் வந்துருக்காங்க. அதிமுக வந்து பெரியார் மறுக்காதுல்ல, அதுக்காக எல்லாம் சொன்னீங்க. திமுக சொன்னா எனக்கு ஏதோ விருப்பம் இல்லை. திராவிட இயக்கங்கள் தானே, பகுத்தறிவு பகலவன் தானே பெரியார், அவருடைய வழி வந்தவர்கள் தானே இவங்கெல்லாம். ஏதாவது ஒரு கட்சியில பட்டியலத்தவர் பொதுச்செயலாளராக முடியுமா, தலைவராக முடியுமான்னு சொல்லுங்க. என்ன பண்ணுறது? கேஸ்லெஸ் சொசைட்டி நீ அங்கெல்லாம் நீங்க பேசணும், எங்க பேசிட்டு இருக்கீங்க? அப்ப நான் கிறிஸ்துவர்கள் வழிபடுறாங்க, இஸ்லாமியர்கள் வழிபடுறாங்க, ஜைனர்கள் வழிபடுறாங்க, சீக்கியர்கள் வழிபடுறாங்க. அவரவர் ஒரு மாதிரி, ஒருத்தர் தொப்பி போட்டு வழிபடுறாரு, ஒருத்தர் துண்டு போட்டு வழிபடுறாரு, ஒருத்தர் இது தலப்பா கட்டி வழிபடுறாரு. ஒவ்வொருத்தரும் நீங்க ஏன் தலப்பா கட்டுறீங்க, நான் ஏன் தலப்பா, ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு புரியல. சீக்கியர்கள் தலப்பா கட்டுறாங்க, நீங்க யாராவது சண்டை பண்ணா சீக்கிய பெண்கள் தலப்பா கட்டல, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? முஸ்லீம்கள் குல்லா போட்டிருக்காங்க, முஸ்லீம் பெண்கள் குல்லா போட்டு, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அவங்கவங்க மத வழிபாடு அவங்க பண்ணிக்கிறாங்க, இல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு சார்.
உங்களை கம்பல் பண்ண உச்ச நீதிமன்றம் is not supreme than Supreme Court is not supreme than constitution. Constitution வந்து ஆர்டிகல் 25, 26 எனக்கு வழிபாட்டு சுதந்திரம் வந்து
இல்ல இப்போ நீங்க கான்ஸ்டிடியூஷன் சொல்றீங்க, அவங்க வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதாவது நீலம் பண்பாட்டு மையம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு வரியில அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்த உரிமை கோருகின்ற பாடலாகத்தான் அவை இயற்றப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
அரசியலமைப்பு சட்டம் என்ன பிரிவுன்னு கேட்டுக்க வேண்டியதானே. அவர்கிட்ட போய் கேட்டு, சார் நீங்க அரசமைப்பு குறிப்பிடுறீங்க, பாண்டே சார் வந்து 25, 26ன்றாரு, நீங்க என்ன சார் சொல்றீங்கன்னு கேட்டா நான் பதில் சொல்லிருக்க போறேன். 25, 26 என்ன சொல்லுது நீ பாருங்க. நான் உங்களுக்கு வழிபாட்டு சுதந்திரம், மத சுதந்திரம் சொல்றேன். எனக்கு நான் எப்படி வழிபட, நீங்க வழிபட நான் தடுக்கல, உங்களுக்கு புரிஞ்சுங்கன்னா என் வீட்டுல வந்துட்டு நான் வழிபடுறேன்னு சொன்னா உங்களுக்கு நோக்கம் என்னன்னு கேட்கிறேன். புரியுங்களா உங்களுக்கு?
இல்ல அப்படி இருந்தா உச்சநீதிமன்றம் வந்து அப்படி தீர்ப்பு கொடுத்திருக்காது இல்ல?
எனக்கு மறுக்க உரிமை இருக்கு சார். உச்ச நீதிமன்ற தீர்ப்பத்தை ஏற்காமல் இருக்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்கு. நான் அரசாங்கம் கிடையாது.
இல்ல இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகலாம்னு உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு.
ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போலாம் நானே சொல்றேன். எதுக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறீங்க? நான் சென்னை 3 கோயில் சொல்லிட்டேன், சென்னையில் இன்னும் 10 கோயில் இருக்கு, தமிழ்நாடு முழுக்க கோயில் இருக்கு, கேரளால கோயில் இருக்கு.
இல்ல அவங்க சொல்றது கேரளா இருக்கக்கூடிய அந்த கோயில தானே சொல்றாங்க.
அதுதான் நோக்கம் பழுது. உங்களுக்கு புரிஞ்சுதா இப்ப?
இல்ல அந்த கோயிலுக்கு தானே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு.
அதுதான் நோக்கம் உங்களுக்கு பழுதா இருக்கு. நீங்க வந்து பெண்கள் கோயிலுக்கு போகணுங்கிற உங்க நோக்கமா இருந்தா, பெண் விடுதலை நோக்கமா இருந்தா இவ்வளவு கண்ணில் தெரியும். உங்களுடைய நோக்கம் வந்து ஐயப்பனை டிஸ்டர்ப் பண்ணும், கார்த்திகை மாசத்துல சாமி கும்பிட்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும், மாலை போட்டவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும், கொண்டு போய் பாக்குறீங்க, இவ்வளவுதான்.
இல்ல நீங்க அப்படி நினைக்கிறீங்க, மத்தவங்கள நினைக்கிறாங்க எல்லா கோயிலுக்கும் என்னால போக முடியுது, அந்த கோயிலுக்கு ஏன் என்ன உள்ள விட மாட்டேங்கிறீங்க அவங்க கேக்குறாங்க.
தாராளமா போலாம், 15 வயசு வரைக்கும் போகலாம், அப்புறம் திருப்பி 55 வயசு மேல தாராளமா போகலாம், யாருமே தடுக்கலாம். நான் தான் உங்களுக்கு உதாரணம் சொல்லி நீங்க கவனிக்க மாட்டேன்றீங்க. நீங்க எல்லாம் யாருமே கவனிக்க மாட்டேன்றாங்க. திரு சேகர் பாபு அவர்கள் தம்பதியா போனார், திருமதி வானதி சீனிவாசன் அவங்க போனாங்க, பெண்கள் இல்லையா அவங்க? அக்கௌண்ட்ல சேர்க்க மாட்டீங்களா? எனக்கு புரியல, என்ன பிரச்சனை? ஒரு குறிப்பிட்ட அவர் நைஷ்டிக பிரம்மச்சாரி என்பதனால் அவர் வந்து குறிப்பிட்ட வயதுக்கு மட்டும் அந்த ஊர்ல உள்ள ஆகணும். அந்த கோயிலுடைய வழிபாட்டு முறையில் அவருக்கு திருச்செந்தூர்ல சட்டை இல்லாம தான் சார் கோயிலுக்கு போகணும். ஏன் சார்? திருச்செந்தூர் தமிழ்நாட்டு தானே சார் இருக்கு.
கன்னியாகுமரியில சட்டையில தான் போகணும். ஏன் சார்? சார் அந்த கோயிலோட ஆகம வழிபடி அவங்க முறையா வச்சிருக்காங்க சார். இந்த ஊர்ல இல்ல சார், பழக்கம் மாறி சார். என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல இப்ப அந்த ஆகமத்தை வந்து மதிக்காம தான் இப்ப உச்ச நீதிமன்றம் அப்படி தீர்ப்பு கொடுத்துருக்கா அப்படிங்கிற பார்வை வருதுல்ல?
உங்களுடைய கேள்வி உச்ச நீதிமன்றத்தை நான் ரொம்ப தெளிவாக பதில் சொல்றேன். 10,000 கேள்விக்கு நான் 11,000 பதில் சொல்லுவேன். ஒரு பதில் தான் சொல்லுவேன். நான் வந்து ஒவ்வொரு கேள்விக்கு மாற்றி பதில் சொல்லாலும் கிடையாது.
இல்ல சார், உச்ச நீதிமன்றம் நீங்க சொல்லக்கூடிய அந்த உணர்வுகள்லாம் புரிஞ்சுட்டு தானே தீர்ப்பு கொடுத்துருக்கோம்.
Supreme Court is not superior than constitution. Is my response. நான் 25 26 என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டேன். கான்ஸ்டியூஷன்ல போய் பாருங்க. வழிபாட்டு உரிமை, மத சுதந்திரம் எனக்கு ஒன்று இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். நானே கடவுள் சொல்லிக்க முடியும்ன்ற அதுதான் கணக்கு. உங்களுக்கு வந்து நீங்க இஸ்லாமிய பெண்கள் வந்து மசூதிக்கு போலங்கிற சுப்ரீம் கோர்ட் எங்கேயா கேஸ் நடந்திருக்கா? அது அவர்களுடைய உரிமை. அவர்கள் எப்படி வழிபாடுறது நான் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. புரியுதா? கிறிஸ்தவர்கள் எப்படி வழிபடணும், நீங்க ஏன் முழங்கால் போட்டு வழிபடுறீங்க, நீங்க வந்து இப்படி வழி அப்படின்னு நான் கேட்க முடியாது. அவர்கள் எப்படினாலும் வழிபடலாம். அவங்க அரபுல வழிபடலாம், உருதுல வழிபடலாம், லத்தீன்ல வழிபடலாம். எனக்கு பிரச்சனையே கிடையாது. அவர்களுடைய வழிபாட்டு உரிமை. நீங்க ஏன்ட்ட வரும்போது உங்களுடைய சந்தேகம் நான் சொல்ல இது எல்லா இடத்துலையும் இருக்குதுன்ற நான் எல்லா இடத்துக்கும் பெண்கள் போக முடியும். நீங்க சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு தான் போவேன்னு சொல்லி சொல்லும்போது அண்டு நீங்க யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து ரொம்ப தெளிவா அது ஒரு கடவுள் மறுப்பு கோயில். நீங்க சாமி கும்பிட்டு விழுந்து கும்பிட்டு நான் பொறுக்கேன் ஐயப்பனை பார்க்க முடியலன்னு அழுதிங்கன்னா அது வேற விஷயம். புரியுங்களா?
இல்ல இப்ப இதுல கூட இந்த பாடல் வரியில கூட எங்கேயுமே வந்து ஐயப்பனை வந்து இழிவுபடுத்தின மாதிரி தெரியலையே. ஒரு ரெக்யூஸ்டா தானே வந்து இப்படி எல்லாம் நடக்குது, நாங்களும் கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிற வரிகள் தானே அதுல இருக்கு.
நீங்க என்ன வார்த்தையில சொன்னாலும் சென்ஸ் என்ன தெரியும். நான் வந்து உங்களை சொன்னேன், அடா உள்ளேயே சங்கர் சர்மா மாதிரியான ஒரு அறிவாளியை நான் பார்த்ததே கிடையாது சார் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க? பாண்டே சார் என்னை காம்ப்ளிமெண்ட் பண்ணான்னு சொல்லுவீங்களா? என்ன சொல்லுவீங்க? என்ன ஏன் சார் கேள்வி பண்றீங்கன்னு கேட்பீங்க.
அதோட நோக்கம், இன்டென்ஷன்.
நோக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் சொன்ன வார்த்தையிலே வந்துருச்சு. நான் வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட் நீங்க டெக்ஸ்ட்ல போடுங்க, சங்கர் சர்மா மாதிரி அறிவாளி நான் பார்த்ததே இல்லை. இந்த டெக்ஸ்ட்ல என்ன பிழை இருக்கு? டோன்ல இருக்கு பிழை, புரியுங்களா? டெக்ஸ்ட்ல இல்ல, டோன்ல இருக்கு. சங்கர் சர்மா மாதிரி ஒரு அறிவாளி நான் பார்த்தே கிடையாது. அதுதான் நான் சொல்றேன். நீங்க I'm sorry பாடு ரிக்வஸ்ட் இல்ல. ஆனா யார்கிட்ட இருந்து வருது, என்ன நோக்கத்துக்காக வருது, எப்படி வருது நான் பார்க்கல. உங்களுக்கு நோக்கம் இதுவா இருந்தா நீங்க மத்த பேசி, நீங்க ராமரை பத்தி பேசுவீங்க, ஐயப்பனை பத்தி பேசுவீங்க, முருகனை பத்தி பேசுவீங்க, கந்த சஷ்டி பத்தி பேசுவீங்க. கண்ணுல வேற எதுவுமே தெரியலையா?
இல்ல இப்போ ஒரு ஐயப்ப பக்தர் இதை வந்து எங்க வீட்டு பெண்கள்லாம் உள்ள விட மாட்டிக்கிறாங்க அப்படின்னு இதை பாடியிருந்தா நீங்க இதை ஏத்துருந்துருப்பீங்களா?
ஐயப்ப பக்தர் பாட மாட்டார். சூரியன் மேற்க உதிச்சிருந்தா அது பாடினவங்க பெண்கள் தானேங்க.
சரி, பெண்களே பாடுறாங்க, இப்ப பெண்களே பாடுறாங்க.
நான் பாடினவங்க பெண்கள் நான் சொன்னேன். நான் அந்த டிஸ்பியூட்கா போனேன். நான் பாடினவங்க பெண்கள் தானேங்க, இசைவாணி பெண்கள் தானே.
இல்ல ஐயப்பன்ட்டு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி வேண்டி அவங்க பாடுறாங்க.
அவங்க ஐயப்ப பக்தர் பாட மாட்டார். ஏன்னா ஐயப்ப பக்தருக்கு தெரியும் குடும்பத்தோட போக முடியும், குடும்பத்தோட சாமி கும்பிடுன்னு அவருக்கு தெரியும். எல்லா கோயிலுக்கும் போக முடியும். கூட்டம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க எல்லா இடத்துலையும். அவருக்கு தெரியுமே. நான் சொன்ன ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியும்னு அவங்களுக்கு தெரியுமே. 48 நாள் விரதம் வந்து பெண்களால் இருக்க முடியாது. நீங்க அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கணும். 48 நாள் விரதம் பெண்களால் இருக்க முடியாது, அவ்வளவுதான்.
இல்ல இப்ப நீங்க அந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றையும் நம்ம டீகோட் பண்ண வேண்டாம். பட் என்னன்னா அதுல உள்நோக்கமே இல்லைங்கிறாங்களே.
நீங்க என்ன, நீங்க டீகோட் பண்ணுங்க, அன்கோட் பண்ணுங்க,
இல்ல உள்நோக்கமே இல்லைங்கிறாங்களே. நாங்க ஐயப்பனை எங்கேயுமே புண்படுத்தல, மத உணர்வு புண்படுத்தப்படல.
அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏன்னா கேட்க நாதி இல்லை அப்படிதான் சொல்லுவாங்க. அரசாங்கம் கேட்காது, அமைப்புகள் கேட்காது, எதிர்ப்பு இருக்காது, ஆர்ப்பாட்டம் இருக்காது. உங்களை மாதிரி சமூக வலைத்தளங்கள் வந்து அதே சுத்தி சுத்தி வருவாங்க. இந்து மதத்து மேல நடிச்சிருப்பாங்க, இந்து மதத்துல எந்த பெரிய எதிர்ப்பு இருக்காது, சரி இருப்பாங்க. நானும் பேச விரும்பல, நான் எனக்கு தெரியும், நான் பேச விரும்பல. I don't just want to ignore it.
இல்ல சார், 2018 இந்த பாடல் பாடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பல்வேறு மேடைகள்ல இது பாடப்பட்டிருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல இது வந்து இவ்வளவு தூரம் பரப்பப்படுதுன்னா அப்ப நோக்கம் என்ன?
Sorry, திரும்ப நான் சொல்றேன்,
அப்ப பரப்பப்படுறவங்களுடைய நோக்கம் என்ன?
நோக்கம் வந்து உங்களுடையது, வரப்போற நோக்கம் நீங்க. நான் உங்கள்ட்ட பேட்டி கேட்டா நீங்க என்ன பேட்டி கேட்டீங்க, என்ன டாபிக்ல கேட்டீங்க?
நான் தான் கேட்டேன்.
நான் சொன்னேன்னா நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்னீங்கன்னா நான் சொன்னேனா, அவ்வளவுதான்.
I am sorry Ayyappa தலைப்பு தான் கேட்டேன். நான் தான் சொன்னேன்.
இப்போ நான் I want to ignore this, I am ignoring. எங்க சேனல் நாங்க போடல, செய்தியும் போடல, ஒண்ணு போடல, திட்டல, நான் மாட்டேன் எங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடும். நீங்க கேட்டீங்க, நான் டாக்டர். அப்ப யார் பரப்புறான்னு நீங்க பாத்துங்க. சமூக வலைதளங்கள் யோசிங்க, என்னையே சொல்லாதீங்க. இது பரப்புறது யார்? அவங்க ஜஸ்டிஃபை பண்ற யார்? விளக்கம் ஏன் கொடுத்தீங்க சார்? 2012 போட்டேன் சார் அப்படி முடிச்சுட்டு I am sorry Ayyappa சொன்னோமா, I am sorry Shankar சமான்னு சொல்லிட்டு போனதானே.
இல்ல, இதுக்கு அமைச்சர் பதில் கொடுக்குறாரு, திருமாவளவன் பதில் கொடுக்குறாரு, அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய தலைவர் பதில் கொடுக்குறாங்க, எச் ராஜா கைது பண்ணணும்னு சொல்றாரு இசைவாணிய.
என்னன்னு
அப்ப எல்லாரும் ரியாக்ட் பண்ணும்போது நம்ம வந்து இதை பத்தி பேசணும்.
எப்ப இது வெளியே?
அப்ப இது வந்து என்ன மாதிரி செய்தியா மக்களுக்கு போகுது?
நான் 2018 நான் இதை கேட்கல, இப்போ 2024 நான் கேட்கல, சரிங்களா? 2 வரி 3 வரி நீங்க சொன்னதை வச்சு நான் அங்கங்க போட்டு கேள்விப்பட்டதுதான். நீங்க 2024 நவம்பர் மாதம் என்கிட்ட கொண்டு வரீங்க, நான் பதில் சொல்றேன். 2018 கேட்டிருந்தீங்க, நான் 18 சொல்லியிருப்பேன். நான் கேட்கலங்கிற என்னுடைய பிள்ளையாக்க முடியாது. பாடினது உண்மை தானே. நீ அப்பயே பாடின, நான் 10 வருஷம் முன்னாடி கொலை பண்ணிட்டேன், நீங்க என்ன சொல்லுவீங்க? 10 வருஷம் முன்னாடி கொலை பண்ணது எப்ப கேட்டிருக்கேன்னு சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? 10 வருஷம் முன்னாடி கொலை கொலை தானே. எப்ப என்னுடைய நோட்டீஸ் வந்தாலும் ஒருத்தர் வந்து ஊர் சுத்திட்டு இருக்காரு, கொலை பண்ணிட்டாரு, ஊர் சுத்திட்டு இருக்காரு, சரிங்களா? அப்ப 20 வருஷம் கழிச்சு கூட ராமஜெயம் கொலை வழக்குல வந்து இப்போ ஒருத்தர் பண்றாங்க, என்ன செய்வீங்க? 15 வருஷமா பிடிக்கல, இப்போ வந்து வந்தீங்க கேட்பீங்களா? எப்ப பண்ணாலும் கொலை பண்ணவர் கொலை பண்ணவர் தானே, குற்றம் குற்றம் தானே, அவ்வளவுதான்.
இல்ல, இது ஒட்டுமொத்தமா வந்து ஒரு உள்நோக்கத்துக்காக தான் இந்த பாடலே பாடப்பட்டிருக்கு, அப்படிதான் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க.
எந்த சந்தேகமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. நான் பதில் சொல்லிட்டேன், உங்க கேள்வி முடிக்கிற மாதிரி பதில் சொல்றேன். எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களுக்கு நல்ல நோக்கங்கள் கிடையாதுங்கிறது எந்த குழப்பமும் இல்லை.
இல்ல, இதனால அவங்க என்ன சாதிக்க போறாங்க? அப்படி இருந்தாலும் நிறைய பேர் போறதானே போறாங்க, கோயிலுக்கு போயிட்டு தானே இருக்காங்க.
இந்து மதம் தான், இந்து மதம் தான். நான் தான் சொன்னேனேங்க, பதில் சொல்லிட்டேன். இந்து மதம் தான். யார் கோயில் போறா? பாடினவங்களா, எழுதுனவங்களா, பாடினவங்களா?
இல்ல இல்ல, பாடினவங்க இல்ல, மத்த மக்கள்லாம் இந்த பாடலை கேட்டவங்க கூட போடுறவங்க போறதானே.
எழுதுன அவங்களை எங்கேயாவது எந்த கோயிலே பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. பாடல் எழுதுனவங்களை, பாடல் பாடினவங்களை, அதை உருவாக்குனவங்களை, அதற்கு ஸ்பான்சர் பண்ணவங்களை எங்கேயாவது கோயில போய் சாமி கும்பிட்றாங்க பார்க்க சொல்லுங்க.
இல்ல, அந்த மாதிரி கேங் தான் இதை வந்து பாடி எழுதி இசையமைச்சு எல்லாத்துக்கும் பரப்புறாங்க.
நீங்க சொல்லுங்க. நான் பாட்டே கேட்கலங்க.
இல்ல, இதே இசைவாணி மாரியம்மன் பாடல் பாடியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வீடியோல சர்ச் பண்ணும்போது வருது.
பார்த்துக்குங்க, சாமி கும்பிடுங்க, அந்த அம்மா பாடினா தான் எனக்கு பக்தி வருதுன்னு பாடிக்கங்க, எனக்கு என்ன பிரச்சனை? அவரோட நோக்கம் ரொம்ப தெளிவானதுங்க. பெண் விடுதலைங்கிற பேர்ல அவர் பேசக்கூடிய விஷயங்கள் வேற, அது இந்து மதத்துக்கு எதிரான விஷயம். கடவுள் மறுப்பல்ல, கடவுள் வெறுப்பு.
இது வந்து இப்போ அரசியல் ரீதியா பார்க்கும்போது இப்போ திருமாவளவன் வந்து அவர் கரெக்டாக தான் பாடியிருக்காரு, இது வந்து பெரியாரின் குரலாக தான் இசைவாணி பாடினதை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
நான் பெரியார் குரலே சொல்லிட்டேன். நீங்க பெரியாருக்கு வந்து கால் மணி நேரம் கழிச்சு வந்திருக்கீங்க, நான் முதலே வந்துட்டேன். நீங்க ரொம்ப லேட். பெரியாருக்கு நீங்க எங்க வருவீங்கன்னு தெரிஞ்சு நான் முதலே முடிச்சு விட்டேன். எங்களுடைய சடங்கு சம்பிரதாயத்திலேயே நாங்கள் ஏற்கக்கூடிய மதத்தினுடைய சடங்கு சம்பிரதாயத்தில் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம், பெண்களுக்கு தான். மற்ற எங்கேயாவது இருக்கான்னு கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி 4 இடத்தை தேடி பார்த்து எல்லா மதங்களும் இந்து மதமும் அப்படின்னு ஒரு ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒவ்வொரு சடங்குலையும் ஒவ்வொரு சமயத்திலும் பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம்னு கண்கூடா தெரிஞ்சிடும். பெரியாருக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. பெரியார் வர்றதுக்கு முன்னாடி பல புரட்சிகளை செய்தது இந்த மதம்.
இல்லை, இப்போ அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்றாரு, உண்மையாலுமே மத உணர்வு இதில் புண்பட்டிருந்தால், மதம் சார்ந்திருக்கக்கூடியவங்களை ஏதாவது உள்நோக்கத்தோட வந்து இது எடுக்கப்பட்டிருந்தால், பாடப்பட்டிருந்தால் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்றாங்க.
அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிற தைரியம் தான், நடவடிக்கை எடுக்கவும் மாட்டாங்க. நான் ஒரு பாட்டு எக்ஸ்ட்ராவே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க எல்லாருக்கும். இது வந்து ஏன் இந்து மதம் தொடர்ந்து புண்படுத்தப்படுது, விமர்சிக்கப்படுதுன்னா, ஏன் கந்த சஷ்டி கவசம் விமர்சிக்கப்படுது, ஏன் ஐயப்பா விமர்சிக்கப்படுறாரு, ஏன் ராமர் விமர்சிக்கப்படுறாரு, ஏன் ஒவ்வொரு சாமி விமர்சிக்கப்படுறாருன்னு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இதே வந்து வேற ஒரு மதத்தை பத்தி பேசினா என்னென்னமோ நடந்துரும். இந்து மதத்தை பத்தி பேசினா எதுவுமே நடக்காது. எச் ராஜாவுக்கு எதிரான ஒரு விமர்சனம் வந்துச்சு, அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஒன்று வந்துச்சுன்னா அது வந்து அது ஒன்றும் எந்த நடவடிக்கை எடுக்காது. எச் ராஜா ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டாருன்னா வழக்கு கிழக்கு வரும். இவ்வளவுதான் இது. அப்ப எல்லாருக்கும் தெரியும் யார் மேல நடவடிக்கை எடுப்பாங்க. நம்ம வந்து ஜஹாங்கீர் பாஷா 11 லட்ச ரூபா வாங்கினாருன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போட்டுட்டாங்கன்னா, நீங்க சஸ்பெண்ட் பண்ணணும்னா டிஸ்மிஸ் பண்ணணும்னா காத்திருப்போர் பட்டியலோட வைக்க மாட்டோம். நாங்கள் உடனே வேற ஒரு ப்ரொமோஷன் தூக்கி போட்டு வச்சுப்போம். வேற ஒரு விஷயம் கொடுத்து நல்லா இன்னும் பெட்டரான இடத்துக்கு போங்க, ஊட்டியில் ரொம்ப கம்மியாக இருக்குது, திருநெல்வேலி போங்க நல்லா இருக்கும் சொல்லி தான். அப்போ என்ன நடக்குது, என்ன what message you are passing? They are aware that government will not take any action. அதுதான் செய்யறாங்க. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு அச்சம் தான் யார் செய்வாங்க? ஒருத்தன் ஒரு பிஜேபிக்காரன் இருக்கான் சார், ஒரு பேச்சுக்கு அவன் வந்து ஒரு ட்வீட் போட்டான் சார், அவனை தூக்கி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார், இப்படி கோர்ட்டுக்கிட்டு போயிட்டு வெளியே வந்துட்டான் சார். அடுத்து சொல்லுங்க, அந்த பையனுடைய மனசுல நம்ம ஜெயிலுக்குலாம் போனால் நம்ம தேவையில்லாத வேலை நினப்பு இருக்குமா இருக்காதா? அவங்க வீட்டில் சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்போ அதுதான் பிரச்சனை. அப்போ அவர்களுக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கப்படுது, பார்த்துக்கோ ஒரு ட்வீட் போட்டால் தூக்கி உள்ள வச்சிருவேன். இவர்களுக்கு மேலே எந்த விஷயமும் நடக்கப்படுறதில்லை. இது வந்து ரிக்வஸ்ட் இருக்குது, மனம் புண்படும் மாட்டேன். சனாதனத்தை ஒழிப்போன்னு சொன்ன மாநாட்டில் பக்கத்தில் உட்கார்ந்தவர் அப்புறம் அவருக்கு அவர் என்ன சொல்லுவார்? உங்களுக்கு சனாதனம்னா அவர் என்ன சொல்லட்டும்? அமைச்சர் பெருமானார் சொல்லட்டும். எங்கேயாவது சனாதனம்னா என்னன்னு சொல்லட்டும். இந்து மதத்துக்கும் சனாதனத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு சொல்லட்டும். ரெண்டும் இல்லை, ஒண்ணு ஒண்ணு இல்லைன்னு சொல்லட்டும். அவர் ஒவ்வொரு கோயிலா போய் சாமி கும்பிட்றாருல, ரைட்ல திரும்பி ஏதாவது ஒரு கல்வெட்டு, ஒரு புஸ்தகம், ஒரு நூலகம் எங்கேயாவது போய் பாரு, சனாதனம்னு நினைச்சு பார்க்கணும். முழுக்க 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 சனாதனம் தான் இந்து மதம், இந்து மதம் சனாதனம் இருக்காங்க. தவிர வேற சனாதனம்னா பௌத்த மதம்னு சொல்லிருங்க, சனாதனம் புது மதம்னு சொல்லிருங்க, சனாதனம்னு ஒரு அமைப்பே இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுங்க. சனாதனம் இந்து மதம் இல்லாம வேற என்னன்னு சொல்லிருங்க. சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்ன மாநாட்டில் போய் உட்கார்ந்து அமைச்சர் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுவார் நினைக்கிறீங்க? புண்பட்டிருந்தால், மனம் வருந்தி இருந்தால் அப்படிதான் அக்கண்ணாவனா சொல்லுவாரு.
இல்லை, இப்போ நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ எச் ராஜா என்ன சொல்றாரு? உண்மையானுமே சேகர்பாபு ஐயப்ப சாமி பக்தராக இருந்தால், உண்மையானுமே அவர் ஆன்மீகவாதியாக இருந்தால், ஏன்னா வருஷம் வருஷம் அவர் கோயிலுக்கு போறாரு, அப்போ வந்து நடவடிக்கை எடுக்கணும், ரஞ்சித் மீதும் நடவடிக்கை எடுக்கணுங்கிறாரு.
அவர் ஐயப்ப பக்தர் தான். நான் தான் உங்களுக்கு அதே சேகர் பாபு தம்பதி சமேதரா போனான்னு சொல்லிட்டேன்ல சார். அவர் யார் மேலும் நடவடிக்கை மாட்டார். ஏன்னா அவர் ஐயப்ப பக்தரும் கூட, அரசியல்வாதியும் கூட.
இந்த விஷயம் வந்து டைவர்ட் பண்றதுக்காக தான் டாபிக்கா எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து இதை சொல்லக்கூடியவங்க சொல்றாங்க.
டைவர்ட் பண்றாங்க நல்ல நோக்கமா ஒண்ணு.
இல்ல, அதானி விவகாரத்தை டைவர்ட் பண்றதுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, அது மட்டும் இல்லாம கஸ்தூரி விவகாரத்தை டைவர்ட் பண்றதுக்கு இப்படி ஒரு பிரச்சனை.
அதானி விவகாரத்தை பேசுவோம், கஸ்தூரி விவகாரத்தை பேசுவோம், எல்லாத்தையும் பேசுவோம், திரும்ப பேசுவோம். அதானி விவகாரத்துல வந்து எந்த அரசு மேல சொல்லப்பட்டு இருக்கு? இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள் மேலையா? சொல்லுங்க சார்.
கிட்டத்தட்ட அவர் எல்லா பக்கமும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாருல்ல, எல்லா மாநிலங்களையும் பிசினஸ் பண்ணியிருக்காருல்ல.
சம்பந்தம்லாம் பேசக்கூடாது. இந்த கேஸை பத்தி பேசினா நீங்க கேஸை பத்தி பேசணும். அதானி பேர் எழுத்தீங்கல்ல, அதானி 28 மாநிலங்கள்லையும் கொடுத்துருக்காரு, 8 யூனிவர்சிட்டி கொடுத்துருக்காருன்னு வந்திருக்கா? உங்களுக்கு தெரியுமா? அது தெரியாதுன்னு சொல்லி நான் அடுத்த டாபிக் போயிருவோம். தமிழ்நாடு அதுல உள்ள இருக்குது, தெலுங்கானால உள்ள உட்காந்துருக்குது, எப்படி வந்துச்சு சொல்லுங்க. ஆந்திரா உட்காந்துருக்கு, எப்படி வந்துருச்சு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் உள்ள திட்டத்தை கொடுத்தாங்கன்னு எப்படி யார் கொடுப்பாங்கன்னு சொல்லுங்க. யார் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க. அவர் வந்து நான் வந்து நரேந்திர மோடி கொடுத்துன்னு சொல்லியிருக்காரா? அந்த குற்றச்சாட்டு நீங்க சொல்ற குற்றச்சாட்டு சொல்லுங்க, எந்த மாநிலங்கள் ஸ்பெசிஃபை பண்ணப்படும் சொல்லுங்க.
இல்ல நம்ம அதான் அந்த டாபிக்கை கொண்டு போக வேணாம். பட் டைவர்ட்டுக்காக இது இந்த சப்ஜெக்ட் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு.
ஓ, அங்க உள்ள வந்தோடனே அங்கெல்லாம் போக வேண்டாம் பதறீங்கல்ல, அதுக்கு நீங்க பேசாதீங்க.
இல்ல பதறல சார், அவங்க சொல்றத நான் சொல்றேன்.
You took the name சார்.
எனக்கு என்ன இருக்குதுல?
உங்க எல்லாருக்கும் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும் சார். உங்க எல்லாரும் தெரியும். நான் உங்க கூட தானே சார் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களை எல்லாரும் பார்த்து தானே இருக்கிறேன். I know what you are, I know who you are. எனக்கு அதில் பிரச்சனை. நான் தான் சொல்ல வரேன். அதானி எடுத்தீங்க வாங்க அதானி பேசுவோம். கஸ்தூரி எடுத்தீங்க வாங்க கஸ்தூரி பேசுறேன் சரி நான் சொன்னேன்னா இதே இடத்துல நம்ம பேசியிருக்கோம். கஸ்தூரி என்ன சொல்லியிருக்கேன் பாருங்க. அப்புறம் வேற என்ன சொல்லுங்க வாங்க. நான் எல்லா டாபிக்கும் பேசுறேன், நான் பேசுறேன் மாட்டேன் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க ஏன் அப்படி அதை மாத்திரக்கு இது அது என்ன மாத்திரக்கு அவங்கள பிடிச்சி உள்ள வச்சீங்களா? பேசுனது தானே உள்ள வச்சீங்க. அவங்க அதுக்கு மன்னிப்பு கேட்டாங்கல்ல, விளக்கம் கொடுத்தாங்கல்ல, அவங்கள சொல்லலன்னு சொன்னாங்கல்ல, நீங்க விட்டீங்களா? அப்புறம் அவங்கள வந்துச்சு. அப்ப இவங்கள நீங்க கோர்ட்டுக்கு அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னு சொன்னா விட்டுற வேண்டியதானே, நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, காவல்துறை நடவடிக்கை எடுக்க தானே. அப்படிதானே எடுத்தீங்க கஸ்தூரி மேல.
இப்ப இது திட்டமிட்டு கிட்டத்தட்ட வந்து இப்ப மார்கழி மாசம்லாம் வர்றதுனால இப்போ ஐயப்ப சாமி பக்தர்கள் புண்படுவாங்க அப்படிங்கறக்காக இது ஒரு இஷ்யூவா கிளப்பி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறக்காக இது எடுக்கப்பட்டிருக்கு.
உள்நோக்கமோ திசை திருப்புறதோ நான் வந்து பரப்புறல, எனக்கு தெரியாது. அது எதனால பரப்புறாங்க, யார் பரப்புறாங்க எனக்கு தெரியாது. நான் தெரியாத விஷயத்துல நான் கமெண்ட் பண்ண மாட்டேன். அந்த பாட்டு சரி, ஆனால் பாட்டு தப்பு, நோக்கம் தப்பு, எனக்கு அதில் எந்த குழப்பம் இல்லை. யார் பரப்புனாங்கிறது சயின்டிஃபிக்காக அனலைஸ் பண்ணாதான் தெரியும்.
இல்ல இப்ப இதுவே வேற யாராவது இல்ல இது கடவுள் நம்பிக்கை இல்ல, கடவுள் நம்பிக்கை
உங்களுக்கு புரியுங்களா? நம்ம வந்து பல இடங்கள்ல சோசியல் மீடியாவில் இந்த கோபேக் மோடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, கனடாலாம் தான் வந்தெல்லாம் பார்த்துருக்கோம். கோபேக் மோடி எங்கேருந்து ஜென்ரேட் ஆகி பார்த்தா கனடாலேருந்து ஆஸ்திரேலியா வந்திருக்கு. அப்போ நீங்கள் கோபேக் மோடி இங்கேருந்து போடல, நீங்கள் ஆள் வச்சு இங்கேருந்து போட்டுருக்கீங்கிற வரைக்கும் தெரிஞ்சு கிடக்கு. அதை மாதிரி ரிசர்ச் பண்ணாதான் யார் ப்ரொமோட் பண்ணா தெரியும். சங்கர் சர்மா பண்ணாரா, முருகேசன் பண்ணாரா, மாடசாமி பண்ணாரா, நானா வந்து 19 பண்ணேன். ஆனால் யார் எழுதுனான்னு தெரியும், யார் பாடினான்னு தெரியும், யார் அதுக்கு ஸ்பான்சர் பண்ணா தெரியும். அதை தான் நான் நோக்கம் சரியில்லை.
அதான் ஒருவேளை வந்து இது நம்பிக்கை இருக்கிறவங்க பாடியிருந்தாங்கன்னா நீங்க சரின்னு சொல்லியிருந்திருப்பீங்களா?
ரெண்டாவது தடவையா கேட்குறீங்க, அந்த கேள்வி நீங்களே பார்த்து ரெண்டாவது நான் பதில் சொல்ல, நம்பிக்கை இருக்கிறவங்க பாட மாட்டாங்க. உங்களோட கேள்வி இல்லைன்னா நீங்க சொல்லிடலாம் தெளிவா.
ஓகே, இப்ப இசைவாணி வந்து ஒரு கிறிஸ்டியனு, அவங்க வேற மதத்தை சார்ந்தவங்க, அதை பின்பற்றக்கூடியவங்க, அதனால இதை பாடுறாங்க.
நல்ல கிறிஸ்துவர்கள், நல்ல இஸ்லாமியர், நல்ல கிறிஸ்துவர்கள் பாட மாட்டார்கள், நல்ல முஸ்லீம்கள் பாட மாட்டார்கள். எனக்கு தெரியும். எனக்கு ஒரு 100 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, 100 ஸ்டாஃப் இருக்கிறாங்க, 100 நண்பர்கள் இருக்காங்க, 100 எல்லா மதம் ரெண்டு மதத்துலையும் இருக்கிறாங்க. நல்ல கிறிஸ்துவர் இந்து மதத்தை விமர்சிச்சு பாட மாட்டார். கேஜே ஜேசுதாஸ் தான் நல்ல கிறிஸ்துவர். நல்ல இஸ்லாமியர் இன்னும் நாகூர் ஹனிஃபா இந்து மதத்தை விமர்சனம் பண்ணி ஒரு பாட்டு சொல்லுங்க. அவரோட ஒரு முஸ்லீம் பாடகர் நீங்க பார்க்க போறீங்களா? நல்ல இஸ்லாமியர் இந்து மதத்தையோ எந்த மதத்தையோ விமர்சிக்க மாட்டார். நல்ல கிறிஸ்துவர் இந்து மதத்தையோ எந்த மதத்தையோ விமர்சிக்க மாட்டார். இந்த மாதிரி அங்கேருந்து கிரிப்டோ இல்லாட்டி இந்த மாதிரி இருக்கிறவங்க, இந்த வேஷம் போடுறவங்க, கடவுள் மறுப்புன்னு சொல்றவங்க தான் பண்ணுவாங்க, மற்றவங்க பண்ண மாட்டாங்க. நல்ல 1000 பேர் வந்து நெத்தியில வந்து கருப்பு தழும்பு படக்கூடிய 1000 இஸ்லாமிய நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க, தழும்பு பட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க ஒரு நாள் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அவங்கள நியாயப்படுத்தவோ தங்களை விளக்கம் கொடுக்கவோ தான் யார் என்று புரிய வைக்கவோ முயற்சி பண்ணுவாங்களே தவிர இந்து மதம் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. தப்பா இருந்தா கூட பேச மாட்டாங்க. அதுதான் நல்ல கிறிஸ்துவருக்கு நல்ல முஸ்லீம்களுக்கு அடையாளம். They are doing this.
இல்ல பெண்கள்னு பாராம இப்போ அந்த இசைவாணி மீது வந்து பல்வேறு நபர்கள் ஃபோன் பண்றதா இருக்கட்டும், அச்சுறுத்துறதாகட்டும், நான் வந்து உன்னை கொலை பண்றேங்கிறத அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து.
அதெல்லாம் நான் ஆதரிப்பேன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் நான் ஆதரிப்பேன். அது நான் வரவேற்கத்தக்கன்னு சொல்வேனா? அதில் என்ன கேள்வி இருக்கு? அதில் என்ன கேள்வி இருக்கு? மகாத்மா காந்தி கொலையை ஆதரிக்கிறீங்களா? அது என்ன? அது பதில் ஏதாவது தேவையா உங்களுக்கு? வேற புது பதில் ஏதாவது இருக்குதா? எனக்கு புரியலையே. இந்திரா காந்தி கொலையை ஆதரிக்கிறீங்களா? அதில் வேற பதில் இருக்குதா என்ன? அதில் அவங்க கொலை மட்டும் கொடுக்குறாங்களே, அதில் என்ன? அதில் நான் 100% தப்பு. என்ன சந்தேகம்? ஆக்ஷனுக்கு நடவடிக்கை எடுங்க, ரியாக்ஷனுக்கும் நடவடிக்கை எடுங்க.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.